ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய்க்கு மனசு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. அவர் என்னடா இது காவேரி எப்போ பார்த்தாலும் நீ வெண்ணிலாவோட தான் இருக்கணும், வெண்ணிலாவோட தான் போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காளே, இவ கன்சீவ் ஆனதுக்கப்புறம் திருந்துவான்னு பார்த்தா இப்போவுமே இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இங்கே வெளியே வர்றாரு. அந்த டைமில் இங்கே காவேரியும் ராகினியும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. நம்ம போனால் எப்படியும் பேச்சு ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று கேட்குறவர் எங்கள் ராகினி சொல்கிறாங்க, எட்டு மாதத்துக்கு அப்புறம் வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு தானே நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, ஆனால் இப்போ என்ன மூணு மாதமா ரெண்டு மாதமா தான் இருக்குது, அதுக்குள்ளாக ஒரு குழந்தைய ரெடி பண்ணிவிட்டு அதை சாக்கா வச்சு இந்த வீட்டிலேயே தங்கிடலான்னு சொல்லிட்டு தானே நீ இந்த மாதிரிலாம் பிளான் பண்ண, விஜய் மயக்கி இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இப்போ ஒரு குழந்தைய வேற வயிற்றுல சுமந்துக்கிட்டு திரியிறீல, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி காவேரியை பார்த்து கேட்க, காவேரி உடனே இது எல்லாமே தற்செயலாக நடந்தது, தேவையில்லாம பேசாத, இதுக்கு விஜயும் கூட ஒரு காரணம் தான், அதுக்காக ஏமால மட்டும் பழைய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க, ஏ அப்படியே நான் கன்சீவாக இருந்தால் அதை எதுக்கு நான் உன்கிட்ட இது பண்ணணும், உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், இது என்னோட வாழ்க்கை, நான் எப்படி வேணாலும் இருந்துக்கிருவேன், நீ எதுக்கு இதில் தலையிடுற, நீ போய் அஜயோட வா வாழ வேண்டிய வாழ்க்கையை மட்டும் பாரு சரியா, எங்களோட வாழ்க்கைக்குள்ள நீ தலையிடாத, என்ன பண்ணணும் என்ன போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு காவேரி சொல்ல, உன்னோட தப்பை மறைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் நீ ரீல் சுற்றுற, வெண்ணிலா கூட விஜய் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நீ வயிற்ற தள்ளிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கேட்க, உடனே எங்கள் காவேரி உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தள்ளி போகிறவங்கள பிடிச்சி வச்சிருந்த ராகினி சொல்கிறாங்க, அந்த குழந்தைய வச்சு தானே நீ இவ்வளோ ஆடுற, அந்த குழந்தைய வச்சு தானே அந்த வீடே உங்களை உன்னை தாங்குது, இந்த குழந்தைய நான் நல்லபடியாக பிறக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி அதை பெருசாக எடுத்துக்கிறாம ஏய் சீ நீ தள்ளி போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட இந்த கெட்ட புத்திக்கு உனக்கு எப்படி நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு காவேரி அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு வெளியே போக, இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற விஜய், ஓ அப்படியா, அப்போ சரி இந்த குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்க விடக்கூடாதுன்னு தான் நீ இப்போ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா, நான் எப்படி அது நடக்குதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் எதுவுமே போய் பேசாமல் இதை மனசுலேயே போட்டு குழப்பிக்கிட்டு இங்கே படுத்து கிடக்குறாரு. இங்கே படுத்து கிடக்கிறவர் காவேரி வந்த உடனே இங்கே ரெண்டு பேரும் தான் ஒழுங்காக பேசிக்கிறது இல்லையே அப்படியே தூங்கி போயிடுறாங்க. இங்கே விஜய் படுக்கிறவருக்கு அப்படியே கெட்ட கெட்ட கனவாக வந்துட்டே இருக்குது. ஏதோ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஆகுற மாதிரிலாம் அவருக்கு கனவு வருது. இங்கே பதறி போய் முழிக்கிறவர் இங்கே காவேரியோட வயிற்றை பார்க்குறாரு. வயிற்றை பார்த்துட்டு இங்கே காவேரி நல்லா தூங்கி கிடக்குறாங்க. இங்கே காவேரியோட வயிற்றுல தன்னோட கையை வச்சுட்டு நான் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையை வச்சு அப்படியே தொட்டு பார்க்குறாரு. அப்படியே காவேரியோட வயிற்றுல லைட்டாக வருடி விடுறாரு. நான் அப்பா இருக்கேன், உனக்கு எதுவுமே நடக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே அப்படியே கையை வச்சுட்டு தூங்கி போயிடுறாரு. விடிஞ்சு பார்க்குறவங்க காவேரி காவேரியோட வயிற்றுல விஜயோட கையை இருக்கிறத பார்த்துட்டு இங்கே அப்படியே லைட்டாக விஜயோட கையை லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே யோசனை பண்ணுறாங்க. விஜயோட முகத்தை பார்த்துட்டு அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் வெளியவே சொல்லாமல் அப்படியே ஏன் தான் அப்படி இருக்காங்கன்னு தெரியலை. வெண்ணிலா மனசில் வச்சுக்கிட்டு தன்னோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, தனக்கு வெண்ணிலா கிட்ட நம்ம கொடுத்த சத்தியத்தை மட்டும் காப்பாற்றணுங்கிற மாதிரி அதையே நினச்சிட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. இவங்க எந்திரிச்சு போக இங்கே கையை பிடிக்கிற விஜய் எதுக்கு என் கையை இப்போ எடுத்து விட்ட உன் வயிற்றுல இருந்துன்னு கேட்க, ஏன்னா இது என்னோடய வயிறு, உங்களோட கை எதுக்கு என் மேலே போ போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி விஜயை பார்த்து கேட்க, உடனே விஜய் ஏன்னா உள்ளே இருக்கிறது என்னோடய குழந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி உடனே அவங்களுக்கு காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியே போயிடுறாங்க. உடனே எங்கள் விஜய் எப்போ தான் திருந்த போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறவர் இங்கே வெளியே போய் பேப்பர் படிச்சுட்ருக்காரு. இங்கே அங்கேருந்து வர்ற பாட்டி ஒரு கிளாஸில் பால் எடுத்துகிட்டு வந்து எங்கள் காவேரிக்கு கலக்கி வந்து என்னத்தையோ கொடுக்குறாங்க. இங்கே அதை பார்க்குற விஜய், பாட்டி அந்த பால் வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்பா விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி நீ குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை வாங்கி தனியாக வச்சிடுறாரு. ஏங்க இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு பாட்டி போட்டு வந்ததை இப்படி இன்சல்ட் பண்ணுறீங்க, ஏன் இப்போ இந்த கிளாஸை வாங்கினாங்க கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் தாத்தாவுமே என்னப்பா விஜய் என்னாச்சு, ஏன் இப்போ கிளாஸை பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா இந்த பாட்டி இந்த பால் யார் போட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்க, உடனே இது வந்து ராகினி தான் அவளுக்கும் காவேரிக்கும் கலக்கி வச்சுருந்தா. சரி காவேரிக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுங்க, நான் நான் கொடுத்தா அவள் வாங்கி குடிக்க மாட்டா, எக்ஸ்ட்ரா மிஞ்சம் தான் நான் அவளுக்குமே சேர்த்து அதில் ப்ரோட்டீன் பவுடர்லாம் கலந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்பா, அதான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்ல, இங்கே விஜய் பார்க்குறாரு, ஓ ராகினி போட்டதா, அதனால தான் நான் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து வர்ற ராகினி என்ன என்னாச்சு, அதே பாலை தானே நானும் குடிக்கிறேன், எதுக்கு ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க காவேரியா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி ஏங்க ஏங்க இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப கிளாஸ் எடுத்து குடிக்க போகிறாங்க. காவேரி நான் சொல்கிறத கேளு, முதல்ல அதை நீ வையி கீழே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து விஜய் வந்து ரொம்பவே சவுண்டு போட, எங்கள் காவேரி அப்படியே கீழே கிளாஸை வைக்க, இங்கே ராகினி உடனே இப்போ எதுக்காக நீங்கள் அதை குடிக்க விடாமல் பண்ணுறீங்க, நான் போட்டதுனாலயா, நான் நல்லெண்ணத்தில் தானே போட்டேன், அதில் அவளுக்கு ப்ரோட்டீன் பவுடர் தானே நான் கலந்து கொடுத்துருக்கேன்னு சொல்ல, இங்கே உடனே இங்கே விஜய் நீ ப்ரோட்டீன் பவுடரை கலந்துருக்கியா இல்லை வேறு என்னத்தை கலந்துருக்கியான்னு யாருக்கு தெரியும், என் குழந்த அவளோட வயிற்றுல வளருது, நீ இந்த நேரத்தில் நான் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கலாம் விரும்பலை, உன் கையால் எதுவுமே அவளுக்கு நீ பண்ணவே வேண்டாம் பாட்டி, இவளுக்கு இனிமேல் யாருமே எதுவுமே பண்ண வேணாம், நானே எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிறேன்னு சொல்ல, என்னப்பா விஜய் என்ன சொல்கிற, எல்லாமே நீ பண்ணி கொடுத்துக்கிறியா, அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம், உனக்கு இதெல்லாம் தெரியுமா, என்னென்ன புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு கொடுக்கணும், என்னென்ன சாப்பிட வைக்கணும்னு அதெல்லாம் உனக்கு தெரியுமா, நீ பண்ணிக்கிறேன்னு சொல்கிற, நீ ஆஃபீஸ்க்கு போகிற வழியை பார்ப்பியா இல்லை இதை பண்ணிகிட்டு இருப்பியான்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தாத்தா சொல்கிறாரு, அதுதான் அவன் சொல்கிறான்லம்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே உள்ளவங்க மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, இவ இந்த மாதிரி எப்படி நீங்கள் கிச்சனில் தான் சமையல் பண்ணுவீங்க, இதில் யார் யாரோ வந்து சமைக்க வேற செய்கிறாங்க, எதையாவது கலந்து கலந்து போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என் குழந்தைய நான் தான் பார்த்துக்கிறணும், அதனால் இவளுக்கு மத்தியானம் லஞ்சு நைட்டு டின்னரு எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், இனிமேல் யாருமே அவளை கவனிச்சிக்க வேணாம், எல்லாமே நான் வச்சு கொடுத்துக்கிறேன்னு சொல்ல, சரி இதெல்லாம் நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு நான் ஒரு வழி யோசிச்சு வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இங்கே உள்ளவங்க மேலே கண்டிப்பாக நம்பிக்கையே இல்லை. என் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது தாத்தா. நான் நைட்டு கூட ஒரு கனவு கண்டேன், அதுலேருந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா விஜய், நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, நீ நினைக்கிற மாதிரியே பண்ணு, நீ காவேரியை நல்லபடியாக கவனிச்சா அதுவே போதும். ஏம்மா கல்யாணி, உனக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லை, அவனே வந்து அவள் பொண்டாட்டியை பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது நீ எதுக்கு இப்போ இது பண்ணுற? சரிப்பா சரிப்பா, எனக்கும் ஃப்ரீயாக நான் பாட்டுக்கு இருப்பேன், காவேரியை கவனிச்சிக்கிற ஃபீலும் எனக்கு இருக்காது. அதே மாதிரி உங்கள் தாத்தா தான் என்னையுமே வந்து இப்படி மாசமாக இருக்கும்போதெல்லாம் பார்த்துக்கிறாரு பார்த்துக்கிட்டாரு. அது மாதிரி நீயும் காவேரியை பார்த்துக்கிட்டா எனக்கும் சந்தோஷம்தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி அப்படியே செம்ம கோவத்தில், இப்போ என்ன செய்கிறீங்க, என்னமோ நான் வந்து இவ குழந்தைய அழிக்கிறதுக்கு என்னென்னமோ திட்டம் போடுற மாதிரி எப்படிலாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்னை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் வச்சுருந்த கிளாஸை தூக்கி வீசிட்டு விறுவிறுன்னு உள்ளே போக, இந்த பொண்ணு ஏன்ப்பா இப்படி நடந்துக்கிறது, ஆ என்னப்பா கல்யாணி இதெல்லாம் என்ன, அஜயை கூப்பிடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல அஜய் வந்து நிற்க, ஏப்பா விஜய் வந்து காவேரிக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறான், இந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு நினைக்கிறான், அதுக்கே உன் பொண்டாட்டி இப்படி பிரச்சனை பண்ணிட்டு போகிறா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அஜய் அவளை பற்றி தெரியாதா தாத்தா உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினி என்னது அவளை பற்றி தெரியாதா, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நீ இது பண்ணிட்டு இருக்கியா, இங்கே வா ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அஜய் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக அஜய்க்கு உள்ளே போனதுக்கப்புறம் அடி இருக்குது தாத்தா, இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ, பொண்டாட்டியை வந்து இந்த இடத்துலயா வைக்கிறது, சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா இவ, இவனும் வந்து பின்னாடியே போய்கிட்டு இருக்கான் பாருங்களேன், அஜய் ஏன் தான் இப்படி இருக்கானு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ராகினி வந்து நடந்துக்கிறது கரெக்டு தான், அவள் சொல்கிறது எல்லாத்தையுமே புருஷன் கேட்குறான், ஆனால் இங்கே அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல சொல்லிட்டு இவங்க எந்திரிச்சு போக, உடனே எங்கள் விஜய் தாத்தாவை பார்த்துட்டு, என்ன தாத்தா இவ இப்படி சொல்லிட்டு போகிறா, என்னமோ இவளுக்கு நான் அடங்கி போகணும்னாவது பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்ல, இருங்க தாத்தா நான் அப்படியே உள்ளே போய் பார்க்குறேன், ரொம்ப கோவமாக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பின்னாடியே போக, உடனே தாத்தா சிரிக்கிறாரு. மொத்தத்தில் என் ரெண்டு பேருங்களுமே வந்து பொண்டாட்டிக்கு அடங்கி தான் இப்படி இருக்கிறாங்க. இதில் விஜய் வந்து அதை ஏற்றுக்கிறவே மாட்றான், சும்மா வெளி பகுமானத்துக்கு அப்படி பேசிட்டு போகிறான். காவேரி உள்ளே போகவும் பின்னாடி எப்படி ஓடுறான் பாரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் கல்யாணி உடனே நீங்கள் மட்டும் என்ன, உங்ககிட்ட மட்டும் என்ன வாழுதான், நான் ஏதாவது சொல்லிட்டா மட்டும் பொட்டி பொம்பை அடங்குறீங்கல்ல, அது மாதிரி தான் உங்கள் பேரங்களும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணி பாட்டியும் சொல்லிட்டு போக, இங்கே உள்ளே போகிற விஜய் வேகமாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாரு. இங்கே ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வரும்போது இங்கே உள்ளே வர்றாரு. தாத்தா பார்க்குறாரு, என்னப்பா கையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா இது வந்து ஸ்டவ்வு தாத்தா, இது எங்கள் ரூம்குள்ளேயே நாங்கள் வச்சுக்கிடலாம், நாங்கள் எதுனாலும் உள்ளே செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம், இனிமேல் நாங்கள் எதுனாலும் நாங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். ஆனால் பாட்டியோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் பாட்டி சமைக்கிறத அப்போ வந்து இங்கே சாப்பிட்டுக்கிறவேன், ஆனால் காவேரிக்கு நான் தான் இனிமேல் சமைச்சு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி, கிச்சனில் வச்சு சமைச்சா நாங்கள்லாம் அதை பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு நீ உள்ளேயே ரூம்குள்ளே வச்சு எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். உன் பொண்டாட்டியை இந்த அளவுக்கு பார்த்துக்கிறேன்னு நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. சரி சரி, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரின்னு சொல்ல இங்கே பாட்டியும் வந்து பார்த்துட்டு, டேய் விஜய், நீ இந்த அளவுக்கு மாறுவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா. பார்த்தியா இப்போ பொண்டாட்டிக்கெல்லாம் சமைச்சு கொடுக்க வேற ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லியிருப்பேன்னு பார்த்தா வரும்போதே ஸ்டவ்வு கிவ்வு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்ட போலயே அப்படின்னு சொல்ல, இது என்னடா கவரில் அப்படின்னு கேட்க, இது எல்லாம் ஜாமான் தாத்தா, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் போகணும் எல்லாமே இதில் இருக்குது. அது அந்த திங்ஸ்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு எல்லாமே நானே எழுதி இந்த மாதிரி கடையில் போய் நானே வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் வந்து காவேரிக்கு எல்லாம் என்னோடய கவனிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி வந்து நின்று எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு பக்கம் டென்ஷன் வேறு ஆகுது, ஒரு பக்கம் இப்படி விஜய் நம்ம மேலே இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே உள்ளே போகிறவர் கவர் ஸ்டவ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பின்னாடியே போகிற காவேரி, இதெல்லாம் யாருக்காக பண்ணிகிட்ருக்கீங்க, எதுக்காக அப்படி புதுசு புதுசாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, இதெல்லாம் நான் உனக்காக பண்ணலை, என் பாப்பாவுக்காக பண்ணுறேன். என்னடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வயிற்றுக்கிட்ட வர கையை வைக்க வரப்புறாரு. உடனே எங்கள் காவேரி ஆ உன்னா அப்படி வந்து ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் நான் என்ன உன்னையவா தொட்டுட்ருக்கேன், என் பிள்ளைய தான் நான் தொட போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே திரும்ப வந்து வயிற்றுல கையை வைக்கிறாரு. இங்கே காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல, மனசுக்குள்ளே எல்லாம் இருக்குது ஆனால் சும்மா நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு.